श्रीमान् वेङ्कटनाथार्य कवितार्किककेसरी वेदान्ताचार्यवर्यो मे सन्निधत्तां सदाकृति. பிரபாவ பத்ததி ஸ்லோகம் 68. மதுவைரி பரிக்ரஹேஷு நித்யம் க்ஷமயா த்வம் மணிபாதுகே சமேதா ததபி க்ஷமசே ந கிம் பரேஷாம் த்ரிதசாதீஸ்வரசேகரே நிவேஷம். பதபதார்த்தம். ஹே மணிபாதுகே, வாராய் பாதுகையே, துவம் நீ, மதுவைரி மதுவென்ற அசுரனுக்கு சத்ருவான பெருமாளுடைய பரிகிரகேஷு உபயோகப்படுகின்ற சாமான்களுக்குள்ளே நித்தியம் எப்பொழுதும் க்ஷமயா பொறுமையோடு சமேதா கூடியவள், ததபி அப்படி இருந்தாலும் பரேஷாம் உன்னை தவிர மற்ற பேர்களுக்கு திரிதசாதீஸ்வர தேவசிரேஷ்டர்களுடைய சேகரே கிரீடத்தில் நிவேஷம் வைப்பதை கிம் ஏன் ந க்ஷமசே பொறுக்க மாட்டேன் என்கிறாய் அப்படின்னு கேள்வி கேட்கிறார் பாதுகாதேவியை பார்த்து சுவாமி. அதாவது பெருமாளோட அந்த பாதுகையானது தான் சடாரின்னு நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். ஆக அந்த சடாரியை வந்து தேவசிரேஷ்டர்கள் வந்து சேவிக்கும் போது அவளோட தலையில் சாதிக்கிறாள். இப்போ கேட்குறார் சுவாமி வந்து பாதுகாதேவியை கேட்குறார், நீ வந்து க்ஷமையா பொறுமையோடு சமேதா கூடியவள் தானே, உனக்கு பொறுமை ரொம்ப ஜாஸ்தி தானே, நீ ரொம்ப எல்லாத்தையும் பொறுத்துப்பதானே, நீ ஏன் ஆனால் மற்றவாள்லாம் இருக்கும்போது உன்னை தவிர வேற யாரும் அவள் கிரீடத்தில் ஏறக்கூடாதுன்னு இருக்க, அதை ஏன் உன்னால் பொறுத்துக்க முடியலன்னு கேள்வி கேட்குறார். அதாவது இதுக்கு ரெண்டு அர்த்தம் வருது. க்ஷமையா அப்படின்னா பொறுமையோடுன்னு ஒரு அர்த்தம், பூமியோடுன்னு ஒரு அர்த்தம். அதாவது திருவடிகளுக்கு எப்பவுமே பாதுகையோட சம்பந்தம் உண்டு, பாதுகைகளுக்கு எப்பவுமே பூமியோட சம்பந்தம் உண்டு. ஆக நீ எப்பவுமே பூமியோடு கூடியவள் தானே, ஆக உனக்கு அப்படி கூட பொறுமை ஜாஸ்தி தானே, அந்த பூமியோட சம்பந்தம் இருக்கிறதுனால பொறுமை ஜாஸ்தி, இல்லை உனக்கே பொறுமை ஜாஸ்தி. எப்படி இருந்தாலும் தேவர்கள் வந்து சேவிக்கும் போது அவளோட கிரீடத்தில் ஒன்றை தவிர வேற ஒருத்தரும் ஏறக்கூடாதுங்கிறியே, அப்போ ஏன் உன்னால் பொறுத்துக்கவே முடியலை அப்படின்னு கேட்குறார். இதுக்கும் ரெண்டு விதமான வியாக்கியானம் இருக்குது. அதாவது இதை வந்து இப்படி விஷுவலைஸ் பண்ணி பாருங்க. பெருமாளை சேவிக்கிறதுக்காக தேவர்கள்லாம் வரா. அப்படி ஒரு ராஜாவே ஒருத்தர் வரார், கோவிலுக்கே வரார்னா கூட அவருக்கு வந்து அந்த கொடை சாமரம் இது சிவிகை அதெல்லாம் ஜாஸ்தி இருக்கும். அதெல்லாம் கோவில் வாசலோடு நின்றும், சன்னதி வரைக்கும் வரவே வராது. பெருமாள் சன்னதிக்குள்ளே வரும்போது அவர் தனியாக கூப்பின கையோடு தான் வரணும், ராஜாவாக இருந்தாலும்.
அதே மாதிரி தேவசிரேஷ்டர்களாக இருந்தாலும் அவளுக்கு அந்த கொடை சாமரம் இதெல்லாமே வெளியில் நிறுத்திட்டு பெருமாள் சன்னதிக்குள்ளே வரும்போது கூப்பின கையோட தான் அவள் உள்ளே வருவாள். பெருமாளோட கொடை சாமரம் இதெல்லாம் வந்து அவளுக்கு சாய்க்கிறது கிடையாது. பெருமாளோட திருவடி சம்பந்தப்பட்ட அந்த பாதுகையின் வடிவமான சடாரியை தான் அவளோட தலையில் சாய்க்கிறாள். ஆக மற்றவா யாரும், அதாவது பெருமாளோட சாமான்களில் குடை சாமரம் இதெல்லாம் இருந்தால் கூட இவா யாரும் அவள் தலையில் ஏறி உட்கார்றதை நீ அலோவ் பண்ணலை. நீ தான் அந்த தேவசிரேஷ்டர்களுக்கு கிரீடத்தில் இருக்கணும் அப்படின்ற, ஏன் நீ பொறுத்துக்க மாட்டேன்ற, வேற யாரையாவது அந்த இடத்துல சப்ஸ்டியூட் பண்ணா அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி. இன்னொன்று என்ன அப்படின்னா, இந்த வெளியிலேந்து வர கூட சாமரம் இதெல்லாம் நீ உள்ளேயே விடமாட்டேங்கிற, அந்த பெருமாள் சன்னதியில் பெருமாளோட பாதுகையை தவிர வேற யாரும் இவாளுக்கு ஆசீர்வாதம் பண்ணக்கூடாது. இவரோட பெருமாளோட சத்திர சாமரமாக இருந்தாலும் சரி, சங்கு சக்கரம் வாளு வில்லுன்னு எத்தனை இருந்தாலும் அதெல்லாம் நம்ம வந்து இப்போ நினச்சி பாருங்களேன், ஒருத்தர் சேவிக்க வர்றார், பெருமாளோட கத்தி எடுத்து அவர் தலையில் வைப்போமா, இல்லை வில்லு எடுத்து தலையில் வைப்போமா? மாட்டோம். திருவடியில் சம்பந்தம் இருக்கிற அந்த பாதுகையை தான். ஆக மீதி யாரும் அவ தலையில் ஏறிடக்கூடாதுன்னு நீ பார்க்குற, அவளோட அந்த அந்த யோகியதாம்சம், அவளுக்கு இருக்கக்கூடிய அந்த கொடை சாமரம் அதையும் உள்ளே விட மாட்டேன்ற. இதை மாதிரி ரெண்டு அர்த்தம் வர்றது தவிர இன்னொரு அர்த்தம் உத்தமூர் சுவாமி சாய்க்கிறது என்னென்னா, இந்த பெருமாளோட உபயோகப்படுத்துகின்ற சாமான்களுக்குள்ளே பரிகிரகேஷு, பெருமாளோட உபயோகப்படுத்துகிற சாமான்களுக்குள்ளே ரொம்ப பொறுமையானவோ நீதான். ஆனால் பாரு, உனக்கு அந்த பொறுமை ஏன் இருக்க மாட்டேன்றது அப்படிங்கிறதுக்கு அவர் ஒரு வியாக்கியானம் கொடுக்குறாரு. என்னன்னா, இப்போ பெருமாளுக்கு வந்து ஒரு கொண்டை சாத்தரா, ஒரு கிரீடம் சாத்தரா அப்படின்னா அது வந்து பாண்டியன் கொண்டையாக இருக்கலாம், வைரமுடியாக இருக்கலாம், சிக்குத்தாடையாக இருக்கலாம், ஏதோ ஒன்றா இருக்கலாம். கழுத்துக்கு மாலை சாத்துறான்னா அது மாலையாக இருக்கலாம், ஹாரமாக இருக்கலாம், நெக்லஸாக இருக்கலாம். ரங்கநாதனுக்கு அந்த விமான பதக்கம்னு ஒன்று சாத்துவோம். இந்த மாதிரி மாற்றி மாற்றி சாத்தலாம். ஆனால் பாதுகையை மட்டும் மாற்றி மாற்றிலாம் சாத்தவே முடியாது. பாதுகைன்றது ஒன்றே ஒன்று தான். ஆக மற்றதுக்கெல்லாம் மாற்றுறதுக்கு ஆல்டர்னேட் இருக்குது, ஆனால் உனக்கு மட்டும் ஆல்டர்னேட்டே கூடாது, நான் மட்டும்தான் இருப்பேன் அப்படின்னு கேட்குறியே, அதை ஏன் உன்னால் பொறுத்துக்க முடியல? இன்னொரு ஆல்டர்னேட் உனக்கு வந்துடக்கூடாதுங்கிறத ஏன் உன்னால் பொறுத்துக்க முடியலை அப்படின்னு கேட்குற மாதிரி. ஆக இதில் வந்து க்ஷமையா நீ பொறுமையானவள், ஆனால் ஏன் பொறுமை இல்லாமல் இருக்க, அதான் கேள்வி. எங்கே பொறுமை இல்லாமல் இருக்கா அப்படின்னு கேட்டால் ஒரு ஆன்சர் என்ன அப்படின்னா, பெருமாளை சேவிக்க வரவாளோட அந்த சத்திர சாமரங்கள் உள்ள விடமாட்ட, பெருமாளோட சத்திர சாமரங்கள் ஆசீர்வாதம் பண்ணுறதை நீ விடமாட்ட, நீ மட்டும்தான் ஆசீர்வாதம் பண்ணுவ. இது தவிர இன்னொரு வியாக்கியானம் அதுக்கு என்ன அப்படின்னா, பெருமாளோட மற்ற உபயோகப்படுகிற சாமான்களுக்கெல்லாம் ஆல்டர்னேட் இருக்குது, உனக்கு மட்டும் ஆல்டர்னேட்டுன்னா நீ ஒத்துக்க மாட்டேன்றியே ஏன் அப்படின்னு ஒரு கேள்வி வைக்கிறார் இந்த இடத்துல பாதுகையை பார்த்தாடியே. கவிதார்க்கிக சிம்மாய கல்யாண குணசாலினி ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குருவே நமஹ.